நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூடிஸ் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தனியார் நிதி அமைப்பு, ஒரு ஃபைனான்சியல் சர்வீஸ் கம்பெனி வந்து பாகிஸ்தானினுடைய பொருளாதாரத்தை பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட் விடுத்திருக்கிறாங்க. நீங்கள் இந்தியாவோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு இதனால் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்றத அவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்றத முக்கியமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சேனாப் நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த நதிநீரை ஒட்டு மொத்தமாக இந்தியா முடக்கிட்டாங்க. லேட்டஸ்ட்டாக நிறைய வீடியோஸ் வந்து பத்திரிகைகளுக்கு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய சம்பவத்தை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். ஸோ போகக்கூடிய போக்கை பார்த்தால் பலூச்சிஸ்தான்லேயும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லேயும் வரப்போகிற நாட்களில் மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் பாகிஸ்தானே டிஸ்ஓரியன்ட் ஆகக்கூடிய அந்த வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கோதுமையினுடைய விலை அதிகமாக இருக்குது, அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை அதிகமாக இருக்குது, மின்சாரம் அடிக்கடி வந்து தடைபடுது அப்படின்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்களை இந்தியாவோட இணையணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுவாங்க, அங்கே ஒரு எழுச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி பல தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களே சொல்கிறாங்க, இங்கே இந்தியன் சைட் காஷ்மீர் எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர் எவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய பதற்றமான ஒரு சூழ்நிலை நிலவி வந்துட்டு இருக்கு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இதே மாதிரியே பிரச்சனை நீடிச்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னா பாகிஸ்தானினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மூடிஸ் அப்படின்ற இந்த அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவோட ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையினால இந்தியாவிற்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படாது, மாறாக பாகிஸ்தான் பொருளாதாரத்திற்கு வரக்கூடிய அந்த வளர்ச்சி அப்படின்றது தடைபட்டு போகும். பாகிஸ்தான் கிட்ட ஏற்கனவே ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது இன்னமும் குறைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. உங்கள் நாட்டுக்கு முதலீட்டாளர்கள் வருவது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லி அந்த அமைப்பு பாகிஸ்தானுக்கு ஒரு எச்சரிக்கை நோட்டீஸ் வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் இதெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்குவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அதான் பாகிஸ்தானினுடைய டிசைன். ஸோ சத்தம் இல்லாமல் நம்ம பாகிஸ்தானை கைப்பற்றுவதற்கு என்னென்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதை பாகிஸ்தானே செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயமும் வந்துட்டு நடக்கும். பலூச்சிஸ்தானில் இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதே இல்லை. மிக மோசமான சூழ்நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. இனி அது மோசமாக தான் போகும் அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மீது ஒரு பதில் தாக்குதலை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டும் வந்து கண்டிப்பாக ஒரு பதில் தாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு, பிரைம் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இங்கே என்ன ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா, பாகிஸ்தான் மீது பதில் தாக்குதல் அப்படின்றது கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பாகிஸ்தானின் மீது மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரை நீண்ட காலங்களுக்கு நம்ம போடுறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடியாக வந்து விழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த நிலை இதே மாதிரி இருந்ததுன்னா பாகிஸ்தான் அதுலேருந்து எப்படி வெளியே வருவாங்க அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று பக்லிகார் அப்படின்ற அந்த டேமில் தண்ணியை நிறுத்திட்டாங்க. பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய அந்த நீரை நிறுத்திட்டாங்க. அது வந்து சேனாப் ரிவரில் வந்து இருக்குது. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சலால் டேம், அதுவும் வந்து சேனாப் நதி நதியில தான் இருக்குது அந்த டேமு. ஸோ அந்த டேமையும் வந்து அதனுடைய கேட்ஸை பூட்டிட்டாங்க. இப்போ சேனாப் ரிவரில் இருந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி சுத்தமாக போகல. அதனுடைய வீடியோஸ் வந்து ரொம்ப வைரலாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ சம்மர் சீசன், இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இந்த விதை விதைக்கக்கூடிய அந்த காலம் வந்துட்டு வரும், சோயிங் சீசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் நீர் பெரிய அளவுக்கு தேவை. ஆனால் இப்போ சேனாப் நதியிலிருந்து நீர் சுத்தமாக வெளியே போகலை. இது பாகிஸ்தானுக்கு மாபெரும் இழப்பு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இதை பாகிஸ்தான் டோட்டலாக டவுன் பிளே பண்ணுறாங்க. இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படலை அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க காமிச்சிக்க நினைக்கிறாங்க. இங்கே தான் பாகிஸ்தான் தோக்குறாங்க. கௌரவம் கௌரவம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த நாட்டையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு போயிடுவாங்க போல இருக்குது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆர்மி ஜெனரல்ஸ். இப்போ பார்த்தீங்களா, பாகிஸ்தான் வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இன்றைக்கி ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் இந்தியாவினுடைய அந்த அக்ரெசிவ் பிஹேவியரை பாகிஸ்தான் வந்து யூஎன்எஸ்சி மெம்பர்ஸுக்கு சொல்லுவாங்களாமா. நம்மளும் சும்மா இருக்க போகிறதில்ல. பாகிஸ்தானினுடைய அந்த கிராஸ் பார்டர் டெரரிசத்தை பற்றி அந்த மீட்டிங்கில் முக்கியமாக வந்து நம்ம சொல்ல போகிறோம். இதில் பாகிஸ்தானினுடைய அஜெண்டா ஒரு ரெசல்யூஷனாக வருவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா மெஜாரிட்டி யூஎன்எஸ்சியில் இருக்கக்கூடிய நான் பெர்மனன்ட் மெம்பர்ஸையும் சேர்த்து பதினஞ்சு மெம்பர் கண்ட்ரீஸில் மெஜாரிட்டி இந்தியாவினுடைய பக்கம் இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஃபேவரபிளான ஒரு டிசிஷன் அங்கே எடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், சப்போஸ் யூஎன்எஸ்சி வந்து இந்தியாவுக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணால் கூட அது நடக்காது. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், அதை நம்ம கேட்கக்கூடாது. இஸ்ரேலினுடைய பாணியில் இருக்கணும். இஸ்ரேல் எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த நதிநீரை நிறுத்தி இருப்பது, அப்புறம் பாகிஸ்தான் பொருளாதாரத்தின் மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர், ஒரு போர் பதற்றத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை போட்டிருக்கிறது, இதெல்லாம் சரியான ஒரு நகர்வு. நம்மளுடைய வலையில அவங்க விழுந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியாக இந்தியா செய்யணும். இன்னொரு பக்கம் ஐஎம்எஃப் லோன் வந்து பாகிஸ்தானுக்கு வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஐஎம்எஃப்க்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறோமா, பாகிஸ்தானுக்கு நீங்கள் லோன் கொடுக்கறத ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்படி நம்ம வந்து சீரியஸாக பாகிஸ்தானுக்கு எதிராக எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் அங்கே இருக்கக்கூடிய அந்த டொமஸ்டிக் க்ரோத்தை பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை தான் அந்த மூடிஸ் நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பாகிஸ்தான் வந்து எக்ஸ்டர்னல் ஃபைனான்சிங்கை ஈஸியாக பெற்றுற முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து தொடர்ச்சியாக வீழ்ந்த வண்ணம் உள்ளது நண்பர்களே. நான் நேற்று பஞ்சாப்ல நடந்த ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். ஃபெரோஸ்பூர் கண்டோன்மெண்ட்ல, அதாவது பாகிஸ்தான் பார்டரில் இருக்கக்கூடிய ஃபெரோஸ்பூர் அப்படின்ற பகுதி பஞ்சாப் ஸ்டேட் அது. ஸோ இந்த ஃபெரோஸ்பூரில் ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது டு ஒம்போதரை மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஷட் டவுன், ஒரு ஃபுல் பிளாக் அவுட்டு, இரவு நேரத்தில் ஒரு ஃபுல் பிளாக் அவுட் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. இது எதற்கு அப்படின்னா ஒரு போர் சூழலில் எப்படி செயல்படுவது, எதிரி நம்மளை தாக்க வர்றான், அந்த நேரத்தில் மின்சாரத்தை அந்த இடத்துல ஃபுல்லாக லைட்ஸ் வந்துட்டு ஆஃப் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். ஏன்னா அவனுக்கு நம்மளுடைய ஆக்டிவிட்டியை பெரிய அளவுக்கு வந்து நம்ம காமிச்சக்கூடாது. ஸோ இதனால ஒரு ஷட் டவுனை வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் போலீஸ் வந்து எப்படி இந்த ஸ்மக்லர்ஸு அப்புறம் இந்த சமூக விரோதிகள் இருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையும் தடுப்பது அப்படின்னு சொல்லி ரிஹர்சல் பார்த்துருக்குறாங்க. நிறைய செக் போஸ்ட் வந்துட்டு வச்சுருக்கிறாங்க. யாராவது லைட் ஆன் பண்ணால் அவங்கள வந்து இம்மீடியட்டாக ஆஃப் பண்ண சொல்லி போயிட்டு சடனாக அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி விசிலை ஊதிட்டு மக்களை வந்து அலர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய ரிஹர்சலை நேற்று ஃபெரோஸ்பூர் கண்டோன்மெண்ட்டில் வந்து பஞ்சாப் கவர்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஒரு பகுதியில் நம்ம வந்து ஒரு பிளாக் அவுட் ரிஹர்சல், ஒரு போர் சூழலில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுறது இதுதான் முதல் முறை. ஸோ அந்த அளவுக்கு இப்போ நிலைமை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ நம்ம இந்த மாதிரியான ரிஹர்சல் இதெல்லாம் பண்ணுறதை பார்க்க பார்க்க இந்த பாகிஸ்தான்காரனுக்கு அல்லு விட்டுட்டு இருக்கு. ரஷ்யா கிட்ட பேசுகிறான், ஈரான் கிட்ட பேசுகிறான், எல்லாருக்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்கிறான். யூஎன்எஸ்சியை வந்து கூட்டுறான். ஸோ எப்படி எப்படியெல்லாம் இந்தியாவினுடைய தாக்குதலை வந்து முன்கூட்டியே டிப்ளமேட்டிக்காக தடுக்க முடியுமோ அதை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் பெருமுயற்சி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய போர்ட்ஸ் அவங்களால பயன்படுத்த முடியாது. பல விதத்தில் உறவுகளை ரொம்ப மோசமாக்கிக்கிட்டாங்க. இப்போ இதே நிலை வந்து கண்டினியூஸாக போவதற்கு பாகிஸ்தான் விரும்ப மாட்டாங்க. அடுத்து நம்ம கிட்ட ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து கட்டாயம் வந்து பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா வருவாங்க. எப்படி வருவான்னா மறைமுகமாக வந்துட்டு வருவான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்எஸ்ஏ லெவல் பேச்சுவார்த்தை நடந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில சீக்கிரட்டாக துபாயில். ஸோ அந்த மாதிரி பேச்சுக்கு வருவானுங்க. அப்படி வந்தானுங்கன்னா அப்படியே ஸ்லிப்பரை கலட்டி அடிக்காத குறையாக வந்துட்டு அவங்கள விரட்டி விடணும். ஸோ அப்போ தான் பாகிஸ்தானுக்கு புத்தி வரும் நண்பர்களே. இந்த சமயத்தில் இந்திய நேவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த நோட்டாம், நோட்டீஸ் டு ஏர்மேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அந்த வார்னிங்கை கண்டினியூ பண்ணியிருக்கிறாங்க. மே மூணாம் தேதி வரைக்கும் அவங்களுடைய அந்த போர் பயிற்சி அரேபியன் சி பகுதியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து மே நாலுலேருந்து ஏழு வரைக்கும் அவங்களுடைய அந்த பயிற்சி குஜராத்தினுடைய கடற்கரை பகுதியில் தொடரும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு வார்னிங் வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ இது கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்குது. இந்தியன் நேவி வந்து ஒரு சீரியஸ் மோடில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இப்போ பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு யாரை பார்த்து பயந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா Indian navy. Indian navy social மீடியாவில் போடுற அந்த போஸ்ட்டை பார்த்து அலறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் பயத்தில் துருக்கியினுடைய போர்க்கப்பலை வர சொல்லியிருக்கிறாங்க. துருக்கியினுடைய போர்க்கப்பல் எவ்வளோ நாள் அங்கேயே இருந்துற போகுது. ஸோ எவ்வளோ வேலைகளை அவன் செய்ய வேண்டியது இருக்குது பாருங்க. சரி, இப்போ நம்ம ரொம்ப இந்தியா பாகிஸ்தான் சம்மந்தமாக ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் இன்னும் நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு, முக்கியமான செய்திகள், வேறு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதில் நான் பார்த்த ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை வங்கதேசத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிச்சிருக்கு. எதற்காக அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரீம் கவர்மெண்ட் முகமது யூனுஸ் அரசாங்கம் வந்து பெண்களுக்கு சம உரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணுறாங்க. அதை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய மத அடிப்படைவாதிகள் மாபெரும் போராட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் சனிக்கிழமை தாக்கா யூனிவர்சிட்டி முன்னாடி கூடி மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. பெண்களுக்கு எப்படி சம உரிமை வழங்கலாம், ஷரியாலால அதுக்கு இடம் இல்லை, அரசாங்கம் இந்த சட்டத்தை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் அரசாங்கம் திரும்ப பெறலை அப்படின்னா வங்கதேசம் முழுக்க மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃபசாத் இ இஸ்லாம் அப்படின்ற இந்த அமைப்பு. இந்த அமைப்பை இதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா அரசாங்கத்தில் தடை பண்ணி வச்சிருந்தாங்க. யூனிஸ் வந்து திறந்து விட்டாரு. இப்போ யூனிஸ் அரசாங்கத்தினுடைய அந்த சட்டத்துக்கு எதிராகவே இவங்க மாபெரும் போராட்டத்தை பண்றாங்க. இப்போ உண்மையிலே யார் இங்கே மிகப்பெரிய கோமாளிகள் அப்படின்னா மக்கள் புரட்சி, ஷேக் ஹசீனாவை வெளியேற்றிட்டு மாணவர்கள் அவங்களுடைய அந்த கரத்தினால ஒரு புதிய அரசாங்கத்தை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி தாக்கா யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருந்த அங்கே இருக்கக்கூடிய, அதாவது பங்களாதேஷ் ஃபுல்லாக இருந்த அந்த இளைஞர்கள், அந்த மாணவர் அமைப்பினர், அவங்க தான் மிகப்பெரிய கோமாளி. அவங்க வந்து பெரிய போராட்டத்தை பண்ணாங்க. கடைசியில் ஆனால் அந்த போராட்டத்தை யார் ஹைஜாக் பண்ணா அப்படின்னா மத அடிப்படைவாதிகள், இந்தியாவுக்கு எதிராக செயல்படுற செயல்படக்கூடிய ஒரு சில ஸ்டூடெண்ட் யூனியன்ஸ். ஸோ மற்றவங்க எல்லாருமே அதில் இப்போ தோற்று போயிட்டாங்க. அவங்க நினச்சது எதையுமே இப்போ யூனிஸ் கவர்மெண்ட்டால் நிறைவேற்ற முடியலை. பெரிய லாலி பாப்பா வந்து தூக்கி கொடுத்துட்டாங்க. இந்த மாணவ அமைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம உரிமை, சமத்துவம், இந்தியாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு பயங்கரமாக கோரிக்கையெல்லாம் வச்சு போராட்டம் பண்ணாங்க. சரி, இந்த சம உரிமை, சமத்துவம் இதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் வங்கதேசத்தில் நடந்துகிட்டு இருக்கு, அடிப்படைவாதிகள் அங்கே உண்மையிலே யாரு, யாருக்கு எதிராக வந்து அவங்க செயல்படுறாங்க, பெண்களை எப்படி ஒடுக்குறாங்க, இதை அந்த மாணவ அமைப்பினர் கண்டறியாமல் விட்டுட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கே அது ஒரு பெரிய வினையாக வந்து முடிந்திருக்கிறது. வங்கதேசத்தை கடவுள் தான் காப்பாற்றணும். உண்மையிலே நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ஒரு விஷயமும் அங்கே நடக்கலை. இந்த யூனிஸ் கவர்மெண்ட் வந்து எதையும் செய்ய முடியாமல் ஒரு பெரிய ஒரு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்கிறாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த விஷயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.